Hi hello welcome to my channel. இப்போ வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பில் வந்து சிலபஸ் வைஸாக நம்ம நோட்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இந்திய அரச அரசியலமைப்பினுடைய வரலாறு வந்து கொஞ்சம் இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்கலாம் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆங்கில கிழக்கிந்திய ஆட்சியில் வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டம், பிட் இந்திய சட்டம்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சட்டம்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்கறது ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு இது வந்து இந்திய அரசியலமைப்பின் முதல் படி அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலமைப்புக்குன்னு முத முதல்ல ஒரு ஸ்டெப் எடுத்தது வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டம் தான். இங்கிலாந்தினுடைய பிரதமர் அவர் வந்து நார்த் பிரபு. அந்த நார்த் பிரபு வந்து இந்த கிழக்கிந்திய கம்பெனியை பார்க்குறாரு. இவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வணிக குழு நடவடிக்கையை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக ஒரு குழுவினை ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த குழுவின்படி இயற்றப்பட்டது தான் இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டம். இது வந்து கிழக்கிந்திய கம்பெனியின் மீது பிரிட்டிஷார் போட்ட ஃபஸ்ட்டு சட்டம் வந்து இந்த சட்டம் தான். எது? இந்த ஒழுங்குமுறை சட்டம். ஸோ இந்த பாயிண்ட்லாம் இப்போ நான் சொன்ன எல்லா பாயிண்ட்டுமே முக்கியம். ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு வந்து இந்திய அரசியலமைப்புடைய முதல் படின்னு சொல்லுவோம். இங்கிலாந்து பிரதமராக இருந்தவர் வந்து நார்த் பிரபு. இவர் வந்து கிழக்கிந்திய கம்பெனியினுடைய வணிக குழு நடவடிக்கை ஒழுங்குபடுத்த ஒரு குழுவை போடுறாரு. அந்த குழுப்படி இயற்றப்பட்டதான் இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டம். இது வந்து பிரிட்டிஷார் மீது கிழக்கிந்திய பிரிட்டிஷ் வந்து கிழக்கிந்தியா மீது போட்ட முதல் சட்டம் வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டம். அடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் பாயிண்ட், இந்த சட்டத்தின் மூலம் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியுடைய மேற்பார்வையானது மன்னரிடமிருந்து மத்திய நிர்வாகத்துக்கு, அதாவது இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு வந்து மாற்றப்படுது. இந்த சட்டத்தின் மூலம்தான் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட மேற்பார்வை வந்து மன்னன்கிட்ட இருந்து மத்திய நிர்வாக குழுக்கு மாற்றப்படுது. இந்த ச ஒழுங்குமுறை சட்டத்தினுடைய சிறப்புகள்னு பார்த்தோன்னா பார்க்கலாம் வாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து இயக்குனர் குழுவில் உள்ள உறுப்பினர்களின் பதவிக்காலம், அதாவது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் வந்து இயக்குனர் குழுன்னு ஒரு குழு இருக்கும். அந்த இயக்குனர் குழுவில் உள்ள உறுப்பினர்களின் பதவிக்காலம் பார்த்திங்கன்னா ஒன் இயர்லேருந்து ஃபோர் இயராக மாறும். அப்புறம் இயர்லி நாலில் ஒரு பங்கு உறுப்பினர் வந்து ஓய்வு பெற்றுருவாங்க. ஆண்டுக்கு நாலில் ஒரு பங்கு உறுப்பினர் ஓய்வு பெற்றுருவாங்க. இது இதனோட ஃபஸ்ட்டு சிறப்பு. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் உள்ள இயக்குனர் குழுவில் உள்ள உறுப்பினரோட பதவி காலத்தை வந்து ஒரு வருஷத்துலேருந்து நாலு வருஷமாக மாற்றுறாங்க. இது ஃபஸ்ட் பாயிண்ட். அடுத்து செகண்ட் சிறப்பு பார்த்திங்கன்னா இந்த சட்டத்தின் மூலம்தான் வங்காள ஆளுநர் வங்காள கவர்னர் ஜெனரல் அப்படின்னு மாற்றப்படுறாங்க. இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப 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 முக்கியம். எந்த சட்டத்தின்படி வங்காள ஆளுநர் வங்காள கவர்னர் ஜெனரல்னு மாற்றப்படுறாருன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இருங்க ஒரு நிமிஷம்.
வங்காளத்தினுடைய ஆளுநர், வங்காளத்தினுடைய கவர்னர் ஜெனரல் அப்படின்னா வில்லியம் கோட்டையின் தலைமை ஆளுநர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அப்புறம் முதல் தலைமை ஆளுநர் வாரன் ஹோஸ்டி. அது மாதிரி நியமிக்கப்பட்ட முதல் தலைமை ஆளுநர் வந்து வாரன் ஹோஸ்டி. ஸோ இந்த பாயிண்ட் இன்னொரு முறை பாருங்கள். இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி வங்காளத்தில் ஒரு ஆளுநர் இருப்பாங்களே, அவரை வந்து கவர்னர் ஜெனரல், அதாவது வங்காளத்தின் தலைமை கவர் கவர்னர் ஜெனரல்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா வில்லியம் கோட்டையின் தலைமை ஆளுநர்னு சொல்கிறாங்க. அப்படி நியமிக்கப்பட்ட முதல் தலைமை ஆளுநர் தான் இந்த வாரன் ஹோஸ்டி. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னாடி என்ன முதல் தலைமை வைஸ்ராயர்னு வருவார், அப்புறம் சுதந்திர தேவன் வைஸ்ராயர், அதெல்லாம் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ இதை வந்து நோட் பண்ணிகிட்டே வாங்க இந்த பாயிண்ட்ஸை மட்டும். இவங்களோட இந்த வில்லியம் கோட்டையின் தலைமை ஆளுநருடைய பதவி காலம் பார்த்திங்கன்னா ஐ அஞ்சு வருஷம். இவங்களாம் மறு நியமனமும் செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தலைமை ஆளுநருக்கு உதவ நாலு பேர் கொண்ட ஆலோசனை குழு. அதாவது தலைமை ஆளுநருக்கு வந்து ஒரு நாலு பேர் கொண்ட ஆலோசனை குழு வந்து போடுறாங்க. அடுத்து கல்கத்தா வந்து வில்லியம் போர்ட் அப்படின்ற இடத்துல வந்து உச்சநீதிமன்றம் நிறுவுறாங்க. முதல் முதல்ல உச்சநீதிமன்றம் எங்கே நிறுவப்பட்டதுன்னு பார்த்திங்கன்னா கல்கத்தாவில் வில்லியம் போர்ட்டுன்ற இடத்துல ஒரு தலைமை நீதிபதி ப்ளஸ் மூணு நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்றம் தொடங்குறாங்க. இதில் வந்து ஒரு தலைமை நீதிபதி இருப்பாங்க. அவர் தான் வந்து முதல் தலைமை நீதிபதி சர் எலிஜா இம்பே. உச்சநீதிமன்றத்தின், அதாவது வங்காளத்தில் இருக்க உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி பார்த்திங்கன்னா சர் எலிஜா இம்பே. இதுதான் இந்த சட்டத்தினுடைய சிறப்புகள். இந்த சட்டத்தினுடைய குறைகள்னு பார்த்திங்கன்னா உச்ச அதிகாரம் ஆலோசனை குழுவிற்கு வழங்கப்பட்டது. இந்த ஒழுங்குமுறை சட்டத்தில் இருக்கிற அதிகாரம் வந்து ஆலோசனை குழு வந்து இந்த ஆளுநருக்கு உதவ வந்து நாலு பேர் போட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அதிகாரம் அதிகமாக இருந்துச்சு, ஆளுநருக்கு அதிகாரம் வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் இந்த சட்டத்தில் இருக்க குறைகள். இன்னொரு முறை இதை ரிவிஷன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த சட்டத்தில் இருக்க சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இயக்குநர் குழுவில் உள்ள உறுப்பினர்களின் பதவிக்காலம் வந்து ஒரு வருஷத்துலேருந்து நாலு வருஷமாக மாற்றுறாங்க. அப்புறம் இந்த சட்டத்தின் மூலம் தான் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு பட்டய ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலம் வங்காள ஆளுநர் வந்து வங்காள கவர்னர் ஜெனரல் வில்லியம் கோட்டையின் தலைமை ஆளுநர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அப்படி நியமிக்கப்பட்ட முதல் தலைமை ஆளுநர் தான் வாரன் ஹோஸ்டிங். இவங்களோட பதவிக்காலம் வந்து ஐந்து வருடம். இவங்களை மறுநியமனமும் செய்யலாம். தலைமை ஆளுநருக்கு உதவ நாலு பேர் கொண்ட ஒரு ஆலோசனை குழு ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் கல்கத்தா வில்லியம் போர்ட்டுன்ற இடத்துல உச்சநீதிமன்றம் நிறுவுறாங்க. எப்போ உச்ச நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், உச்சநீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு. இது நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு கல்கத்தாவில் தொடர்றாங்க. அதனுடைய தலைமை நீதிபதி தான் சர் எலிஜா இம்பே. ஒரு நீதிபதி ப்ளஸ் மூணு நீதிபதி கொண்ட அமைப்பு தான் இந்த உச்சநீதிமன்றம் முதல் நிறுவப்பட்டது. என்னோடய குறைகள் பார்த்திங்கன்னா உச்ச அதிகாரம் வந்து ஆலோசனை குழுவிற்கு வழங்கப்பட்டது. இதுதான் என்னோடய குறைகள். இது ஒழுங்குமுறை சட்டம் முடிஞ்சுங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா பிட் இந்திய சட்டம். பிட் இந்திய சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. இளைய பிட், அதாவது இங்கிலாந்து பிரதமராக இருந்த இளைய பிட் அப்படின்றவர் வந்து இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் வந்து இதை வந்து நிறைவேற்றுறாரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு ஆகஸ்டில். இளைய பிட் இங்கிலாந்து பிரதமர் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் பிட் இந்திய சட்டம் ஒன்று போடுறாரு. இந்த ஒழுங்குமுறை சட்டத்தில் உள்ள குறைபாடுகளை நீக்க கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த பிட் இந்திய சட்டம். இதனுடைய நோக்கங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து சிறந்த அரசாங்கத்தை தோற்றுவிப்பது, பிரிட்டிஷ் இந்திய பகுதிகளுக்கு போதிய பாதுகாப்பு அளிப்பது, இது ரெண்டும் இதனுடைய நோக்கமாக கொண்டு இருக்குது. என்னது? இந்தியாவில் வந்து சிறந்த அரசாங்கத்தை தோற்றுவிப்பதும் அதுக்கப்புறம் இந்திய பிரிட்டிஷ் பகுதிகளுக்கு வந்து போதிய பாதுகாப்பு அளிப்பதும் தான் இதனுடைய நோக்கம். அடுத்து இந்த பிட் இந்திய சட்டத்தினோட சிறப்புகள் பார்த்திங்கன்னா ஆறு உறுப்பினர்களை கொண்ட கட்டுப்பாட்டு வாரியமும் கட்டுப்பாட்டு வாரியம் இங்கிலாந்து அரசால் நிறுவப்பட்டது. ஆறு உறுப்பினர்களை கொண்ட கட்டுப்பாட்டு வாரியம் இங்கிலாந்து அரசால் நிறுவப்பட்டது. கட்டுப்பாட்டு வாரியம் எந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பிட் இந்திய சட்டத்தில். தலைமை ஆளுநர் குழுவில் வந்து நாலு பேர் இருந்தாங்க இல்லையா? அந்த நாலு பேர் கொண்ட குழுவுக்கு, ஆலோசனை குழுவுக்கு தானே அதிகாரம் நிறைய இருந்துச்சு இந்த ஒழுங்குமுறை சட்டத்தில். இந்த சட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா அந்த நாலு மெம்பர்ஸை மூணு மெம்பர்ஸாக குறைச்சிட்டாங்க. தலைமை ஆளுநர் குழுவில் இருந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து நாலுலேருந்து மூணாக குறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இயக்குனர் குழுன்னு ஒன்று சொன்னேன், கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒன்று சொன்னேன். இந்த இயக்குனர் குழு வந்து நீங்கள் வந்து வணிக நடவடிக்கைகளை மட்டும் பாருன்னு சொல்லிட்டாங்க. இந்த கட்டுப்பாட்டு வாரியத்தை வந்து நீங்கள் அரசியல் நடவடிக்கையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி பிரித்து விட்டாங்க தனித்தனியாக. இந்த கட்டுப்பாட்டு வாரியத்தில் பார்த்திங்கன்னா ஆறு உறுப்பினர்கள் இருந்தாங்க. நம்ம மேலேயே பார்த்தோம் இல்லையா, ஆறு உறுப்பினர்கள் கொண்ட கட்டுப்பாட்டு வாரியம்னு, அதை தான் இங்கே திருப்பியும் கொடுத்துருக்கேன். அடுத்து இந்த அரசியல் நடவடிக்கை அதை கவனிக்கிற இந்த கட்டுப்பாட்டு வாரியம் தான் அரசனுடைய பிரதிநிதியாக செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு இரட்டையாட்சித்தன்மை, அதாவது சிஸ்டம் ஆஃப் டபுள் கவர்மெண்ட் மாதிரி இருந்துச்சு இந்த பிட் இந்திய சட்டத்தில். ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஸோ பிட் இந்திய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு என்ன சொல்லுது? இளைய பிட், அதாவது இங்கிலாந்து பிரதமர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றார். அது வந்து ஒழுங்குமுறை சட்டத்தில் உள்ள குறைபாடுகளை நீக்க கொண்டு வரப்பட்ட சட்டம் அந்த பிட் இந்திய சட்டம். இதனுடைய நோக்கம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் சிறந்த அரசாங்கத்தை தோற்றுவிப்பதும் பிரிட்டிஷ் இந்திய பகுதிகளுக்கு போதிய பாதுகாப்பு அளிப்பதும் தான் இந்த சட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம். இதனோட சிறப்புகள் வந்து கட்டுப்பாட்டு வாரியம், இயக்குனர் குழுன்னு ரெண்டாக பிரித்து விட்டுறாங்க. இந்த இயக்குனர் குழு வந்து வணிக நடவடிக்கைகளுக்கும் இந்த கட்டுப்பாட்டு வாரியம் வந்து அரசியல் நடவடிக்கைகளும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசின் பிரதிநிதியாக இந்த கட்டுப்பாட்டு வாரியம் தான் செயல்படுது. ஆறு உறுப்பினர்கள் வந்து இந்த கட்டுப்பாட்டு வாரியத்தில் நியமிக்கப்படுறாங்க. அப்புறம் தலைமை ஆளுநர் குழுவிலிருந்து நாலு உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து மூணாக குறைக்கிறாங்க.
இரட்டையாட்சி தன்மை, சிஸ்டம் ஆஃப் டபுள் கவர்மெண்ட் வந்து எங்கே வருது ஏற்படுதுன்னா இந்த பிட் இந்திய சட்டத்தில் தான் ஏற்படுது. அவ்வளோதான், இது வரைக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்து பிட் இந்திய திருத்தச் சட்டம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் பிட் இந்திய சட்டம் போடுறாங்களா, ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் பிட் இந்திய திருத்தச் சட்டம் போடுறாங்க. இது வந்து ஆலோசனை குழுவின் முடிவினை தலைமை ஆளுநர் நிராகரிக்க அதிகாரம் வழங்குறாங்க. ஏன்னா காரன் வாலிஸ் வந்து அப்போ வந்து அப்புறம் இதுவாக நியமிக்கப்படுறதுனால பிட் இந்திய ச சட்டத்தில் வந்து திருத்தம் கொண்டு வர்றாங்க. தலைமை ஆளுநர் குழுன்னு ஒன்று இருந்துச்சு இல்லைங்களா, அந்த ஆளுநர் குழுவில் வந்து அந்த ஆலோசனை குழு சொல்கிறது தானே ஹைலைட்டாக இருந்துச்சு. ஆலோசனை குழுவினுடைய முடிவு தான் ஆளுநரை கட்டுப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னென்னா அந்த தலைமை ஆளுநர் வந்து அந்த ஆலோசனை குழுவினுடைய முடிவையும் நிராகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிட் இந்திய திருத்தச் சட்டத்தில் கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து அரசராக இருந்தவர் எது யாருன்னு பார்த்தீங்கன்னா லார்ட் காரன் வாலிஸ் பிரபு தான் இருந்தார் இந்த பிட் இந்திய திருத்தச் சட்டம் கொண்டு வரும்போது. அதை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து பட்டய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் பாருங்கள். Thank you.